அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கராவில் ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாள்தோறும் ஒவ்வொரு நாள் புதிய விடியலும் நமக்கு புதிய புதிய செய்திகளை கற்றுத்தருகின்றது. இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
சமத்துவ பெரியவா. மீண்டும் அழுத்தி சொல்கின்றேன், சமத்துவ பெரியவா. காலையில் மலர்ந்து மனம் வீசக்கூடிய மலர்கள் தோட்டத்தில் ஒரு பகுதி. கன்றுக்குட்டிகள் எல்லாம் விடியல் விடிந்தவுடன், கதிரவன் உதித்தவுடன் தன் தாய்ப்பசுவிடத்தில் சென்று முட்டி முட்டி பாழருந்தக்கூடிய காட்சி. எங்கு பார்த்தாலும் கோயில் மணியோசை. ஒரு பக்கத்தில் தேவாரம், திருவாசகம், பிரபந்தம் என்று தன்னை உருக்கும் பக்தர்கள். இப்படி எழில் கொஞ்சக்கூடிய தமிழகத்தினுடைய இல்லத்தில் சங்கரா வாயிலாக காஞ்சி மகானை தரிசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பணிந்து சொல்வேன், சமத்துவ பெரியவா, சமத்துவ பெரியவா, kanchi periyava. எப்படி சமத்துவ பெரியவா, kanchi periyava. பொதுவாக மடம்னாலே நம்ம என்ன நினைக்கிறோம், அது ஏதோ ஒரு சாராருக்கு உண்டு, வேதம் தெரிஞ்சவாதான் அங்கே போக முடியும், பூணூல் போட்டிருந்தாதான் உள்ளே போக முடியும், ஆச்சார அனுஷ்டானங்கள் தெரிஞ்சாதான் போக முடியும், பஞ்சகஜம் கட்டினாதான் உள்ளே போக முடியும், அந்த பரம்பொருளை, அந்த சந்திரமௌலீஸ்வரரை சாதாரண மனிதன் போய் பார்க்க முடியாதுன்னு அவாவாலா சில பேர் நினைச்சுட்டு இருக்கா. இன்னும் சொல்றேன், சில பேருக்கு பெரியவாளை தெரியாமையே ஏதோ பிதற்றின்னு இருக்கா. இன்னும் சில பேர் பெரியவாளை பத்தி படிக்காம மனசுல எதேதோ வன்மத்தை சுமந்துன்னு இருக்கா. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு விடை சொல்றேன். ஒரு பாட்டு உண்டு, தன்னை மறந்தான் தன் நாமம் கெட்டான் தலைப்பட்டான் நங்கை தலைவன் தானே. மணிவாசகப் பெருமானுடைய அந்த பாடல் வரிகளை மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். தன்னை மறந்தான் தன் நாமம் கெட்டான் தலைப்பட்டான் நங்கை தலைவன் தானே. மணிவாசக பெருமானுடைய இந்த வார்த்தையை அப்படியே வச்சுக்கோங்க. 1982 ஆதாரத்தோடு சொல்றேன். தேனி கம்பத்துக்கு இடையிலேருந்து ஒரு 6 பேர் காஞ்சி மகானை பற்றி செய்திகளை அறிந்தாங்க. விடிய விடிய பயணப்பட்டு நேராக காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டாங்க. ஒன்றும் அவங்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயம் அனுஷ்டான பூபதியில் ஒன்றும் தெரியாது. பெரியவா மேலே அன்பு பக்தி செவி வெளி செய்தி கேள்விப்பட்டாங்க. நேராக போய் குளத்துல குளியல். எல்லாரும் உள்ளே வந்து பார்த்தா பஞ்சகஜம் கட்டி பூணல் போட்டு நெற்றி நிறைய விபூதி, சில பேர் திருமண், அவாவா ஒரு பக்கம் சிவபுராணம், விஷ்ணு சாஸ்திரநாமம், ஏதோ ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த 6 பேர் மட்டும் அழகா தும்பப்பூ மாதிரி வேஷ்டி மேலே சட்டை ஜம்முன்னு வந்து நின்றுருக்காங்க. இவங்களுக்குள்ள இந்த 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 உடை சரியா, நம்ம பார்க்க முடியுமா, பெரியவா நமக்கு பிளஸ் பண்ணுவாளா, இவ்வளவு சங்கடங்கள்லாம் இருக்குது. ஆனால் என்ன ஒரு பெரிய பியூட்டின்னா, அன்னைக்கு 3 பெரியவாருடைய அருள் கடாட்சம். காஞ்சி மகாபெரிய சுவாமிகள், புதுப்பெரியவா ஜெயேந்திர சுவாமிகள், பாலப்பெரியவா விஜயேந்திர சுவாமிகள் எல்லாரும் இருந்து பிளஸ் பண்ணிட்டு இருக்கா. கூட்டம் கூட்டமாக அப்படி 3 கியூவாக போயிட்டே இருந்திருக்கு. எல்லா கூட்டத்துலேயும் இந்த 6 பேர் தனியாக தெரிஞ்சிருக்காங்க. ஏன்? அவங்க வந்து மேல் சட்டை போட்டுட்டு இறை நாமத்தை சொல்லிட்டு ஏதோ அப்படி பெரியவாளை பார்க்க வந்தோடனே அதாவது ஒரு அறிவுண்டு. இந்த திண்ணப்பன் பெரிய புராணத்தில் கண்ணப்பனாக மாறபோது அந்த சிவனை அடைய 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 அவன் உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அதில் என்ன சேக்கிழார் எழுதுவார், எப்படா அவன் கண்ணை கொடுத்தானா, புளியீற்று ஆ போல கன்று போட்ட பசுவின் நிலையை அடைந்த பிறகு ஒரு பெண் தன்மை வந்துருச்சான் ஈவு இறக்கம் பண்ணும்போது. இப்படி பல உண்டு. பூசலார் எப்படி உள்ளத்திலேயே கோயில் கட்டினார், பக்தி பக்தி அன்பு. அந்த மாதிரி இந்த 6 பேரும் அளவற்ற அன்பு பெரியவரை நெருங்கிட்டாங்க. அப்படியே ரொம்ப கை கட்டி வாய்ப்பத்தி பௌதியமாக அப்படியே பிரசாதம்லாம் வாங்கினோன்னே எல்லாரையும் அப்படின்னு இருக்க சொல்லிட்டாங்க. பல மணி நேரம் ஆஸ்தான பூபதின்னு சொல்கிற அனுஷ்டான பூபதிகள் எல்லாம் பஞ்சகஜம் கட்டிண்டு விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லிட்டு வேதகோஷம் சொல்லிட்டு பெரியவாளை தரிசிக்க நிற்கிறாங்க. எல்லாருக்கும் செக் போஸ்ட் நோ என்ட்ரி போடு. 6 பேரோட அரை மணி நேரம் பெரியவா போயிடுச்சு. எங்கேருந்து வரீங்க, என்ன விஷயம் எல்லாத்தையும் கேட்டோன்னா அதில் ஒருத்தர் படார்னு சொன்னாராம், பெரியவா இந்த மடத்துக்குள்ளே எங்களையெல்லாம் விடுவாளான்னு நாங்கள் நினச்சி வந்தோம், நீங்கள் என்ன இவ்வளோ சகஜமாக பேசுகிறேன் அப்படின்னாராம். என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னாராம். அகண்ட பாரதம் அமையணுன்னாராம். அகண்ட பாரதம் அமையணுன்னாராம். பெரியவா அடுத்த வார்த்தை கேட்டாலும், ஓ நீங்கள்லாம் RSS Sangh பரிவாரை சேர்ந்தவாளான்னாராம். அந்த 6 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சுட்டே இருந்தாலாம். அவாதான் இப்படி எல்லாம் கேட்பா, உங்களுக்குள்ளே கேட்குறேன், ஓஹோ ஓஹோ அப்படின்னாராம். இந்த 6 பேரும் இல்லை ஒருத்தர் துடுக்கா சொன்னாராம், பெரியவா பெரியவா கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரமாக இந்த மடத்துக்குள்ளே இருக்கேன், மடத்துக்குள்ளே முதல்ல வர முடியுமான்னு நினச்சேன், மேல் சட்டையோடு வந்துட்டோமேன்னு நினச்சேன், நமக்கெல்லாம் காட்சி கிடைக்குமான்னு நினச்சேன், நீங்கள் வந்தோடனே எங்களை பார்த்து கேட்ட முதல் வார்த்தை சாப்பிட்டியான்னு கேட்டிய பெரியவா, எங்கள் அம்மா குழந்தையில கேட்குற மாதிரி இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு மகான்னு நான் நினச்சி நினச்சி பெருமை சொல்கிறேன். இது சாதாரண காஞ்சி மடம்னு மற்றவா சொல்லலாம், என்னையை பொறுத்த வரைக்கும் பெரியவா சமத்துவ பெரியவா, சமத்துவ பெரியவா, சமதர்ம பெரியவா, சமத்துவ மடம் அப்படின்னு நெடுஞ்சாங்கடையா விழுந்தாராம். பெரியவா புன்னகை சிரிச்சுட்டு இருந்து சாப்பிட்டுட்டு போங்கோ அப்படின்னாராம். நண்பர்களே, பார்க்கக்கூடிய பார்வையாளர்களே, ஆன்மீக அன்பர்களே, ஒரு மடம் எதை செய்கிறது என்பதை நுண்ணிப்பாக பாருங்கள். வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ என்று இந்த நூற்றாண்டில் பேசுபவர்களே, மடத்துக்குள் இருக்கக்கூடிய மகத்தான பணியை சென்று கண்டு பார்த்து கேட்டு அதை பிறருக்கு பரப்புங்கள். நாளும் உயரலாம், நாமும் உயரலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.